சரி, india வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலேருந்து நூறு டன், அதாவது ஒரு லட்சம் கிலோகிராம் கோல்டை இந்தியாவுக்கு திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் நானூறு கோடி நானூறு டன் வரைக்கும் இருக்கு. நாலு லட்சம் கிலோகிராம் இன்னும் gold பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருக்கு. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அண்ட் லண்டன்ல இருக்கு. அது தவிர பேங்க் ஆஃப் ஜப்பான்லயும் இருக்கு. ஓகே, அது எல்லாத்தையுமே திருப்பி கொண்டு வர போறாங்களா? இதனால நமக்கு என்ன உபயோகம்? ஏன் இந்த முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க? இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள தோணுச்சு. நார்மலா வந்த நியூஸு, ஹெட்லைன் நியூஸை நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு லட்சம் கிலோகிராம் தங்கத்தை பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருந்து india திருப்பி கொண்டு வந்து விட்டது அப்படிங்கிறது ஹெட்லைன் நியூஸ். அதுக்கப்புறம் மற்றபடி சாதாரண நியூஸ். பட் அதுல சில கேள்விகள் எனக்கு எழுந்தது. இதை பத்தி சில அனுமானங்கள் இருக்கு. அதை வந்து உங்களோட ஷேர் பண்றேன். அதெல்லாம் ஆயிடுச்சு. இப்ப அடுத்தது, அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிஎம் சேனல்ல வந்து நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அது குறிப்பா என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மேடம் தேன்மொழி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லும்போது சொல்லுவாங்கன்னா, இந்தியாவினுடைய ரேட்டிங் ஒரு பக்கம், அதாவது மதிப்பீடு அப்படின்னுவாங்களே, நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் மற்ற வளர்ச்சிகள் அதை பத்தின மதிப்பீடு இன்டர்நேஷனல் ஏஜென்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எஸ்என்பி, ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர், இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஃபிட்ச் அப்படின்லாம். இதை தவிர வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டில் அரௌண்ட் நவம்பர் டிசம்பர் வாக்கில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரெண்டு முக்கியமான பண முதலீட்டாளர்கள், அதே மாதிரி மதிப்பீட்டாளர்கள், ஜேபி மோர்கன் ரொம்ப பெரிய நிறுவனம் அமெரிக்காவில், அதே மாதிரி ப்ளூம்பர்க், இது ரெண்டு நிறுவனமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய மதிப்பீடெல்லாம் பார்க்கும் பார்த்துட்டு குளோபல் எமர்ஜிங் மார்க்கெட் இண்டெக்ஸ், திருப்பி சொல்றேன், குளோபல் எமர்ஜிங் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல இந்தியாவை சேர்த்திருக்காங்க. அந்த இண்டெக்ஸ்ல india ஒரு கண்ட்ரியா சேர்த்திருக்காங்க. இதனால என்ன நமக்கு அனுகூலம் அப்படின்னு பார்க்கும்போது, இதுல சேர்த்ததுனால கிட்டத்தட்ட அந்த இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பாண்ட்ல வந்து இன்வெஸ்ட், இது வந்து பாண்டு, அந்த பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற மற்ற கண்ட்ரியோ இல்ல கம்பெனிகளோ இன்வெஸ்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் இந்தியாவுக்கு உள்ள வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக அதிகம் இந்த பாண்ட் இண்டெக்ஸ். எதனால அப்படின்னா, இது நம்பிக்கையான நாடு, முதலீடு செய்யலாம் பாண்டுல, திரும்பி வராதுங்கிற பிரச்சனை கிடையாது, கண்டிப்பா வித்து வட்டியோட நமக்கு வரும் அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுக்கறது தான் இந்த ஜேபி மோர்கனும் ப்ளூம்பர்கும் இந்த குளோபல் எமர்ஜிங் மார்க்கெட் இண்டெக்ஸ் அதுல இந்தியாவை சேர்த்திருக்கிறதுக்கான முக்கியமான பாயிண்ட். இதை நம்பி வந்து இங்க முதலீடு செய்யறதுக்கு வருவாங்க. இருபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி, அதுக்கு மேலேயே வரும், கொஞ்சம் உத்தேசமா சொல்றேன். அதனால பல வளர்ச்சி திட்டங்கள் வந்து, ஏன்னா இந்த பாண்ட் எல்லாம் வந்து குறைச்ச ரேட்டு, ரொம்ப ஒன்றும் அதிகமான ரேட்டு, இப்போ ஹை பிரைஸ், வட்டி விகிதம் மிக அதிகமா இருக்காது, ரொம்ப சாதாரண வட்டி விகிதம் தான் இருக்கும். அதை திருப்பி கொடுக்கறதுக்கு நல்ல இந்தியாவுக்கு ஈஸியாகவும், ஏன்னா வளர்ந்துகிட்டு வர நாடு. அந்த மாதிரி பார்க்கும்போது அதுல இண்டெக்ஸ் அப்ப வந்து நம்மளுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கான பண தேவை இதன் மூலமாக நமக்கு கிடைக்குது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கு அச்சாரமா ஒரு ஷூரிட்டி மாதிரி இப்ப கொண்டு வந்திருக்கிற நூறு டன் gold, அதை தவிர இன்னும் கொண்டு வரப்போ முடியும்னு தான் நான் நினைக்கிறேன். வருவாங்கன்றதையும் நம்புறேன் நான். அந்த நானூறு டன் கோல்டையும் அநேகமா india திருப்பி கொண்டு வந்துடும். ஏன்னா அதுக்கு வாடகை கட்டணும், அந்த செஸ்ட்டுக்கு அது இதுக்கு செக்யூரிட்டி சார்ஜஸ்லாம் கட்டணும். அதெல்லாம் சேவ் பண்றதுக்கு வந்துருவாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்க. இது ஒரு என்னுடைய ஆணித்தரமான நம்பி அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இதை இதை தவிர எனக்கு சில அனுமானங்களும் சந்தேகங்களும் வருது. அது என்னன்னு பார்த்துட்டோம்னாக்க இன்னும் நல்லா இருக்கும். எப்படிங்கிற பாருங்க. இப்ப இங்கிலாண்டோ இல்ல வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸோ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நிறைய அகதிகள் அங்க உள்ள வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்கிலாந்துல வந்து எட்டு முனிசிபல் கார்பரேஷன்ல வந்து பாகிஸ்தான் போன்ற மற்ற நாடுகள்ல இருந்து வந்த அகதிகள் தான் அங்க வந்து மேயரா இருக்காங்க. ஷரியா லாவை கண்டிப்பா இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி யூரோப்லயும் நிறைய பரவிக்கிட்டு வருது. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க வந்து ஆட்சிக்கே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு சந்தேகம் தான், எனக்கு மனசுல தோணின சந்தேகத்தை நான் உங்க கூட ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி வரும்போது இந்தியாவோட கோல்டை தொட முடியாதபடி, india தொட முடியாதபடி லண்டன் பேங்க்லயே பதுக்கிட்டு அனுமதிக்கல அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி என் மனசுல எழுது. இதுக்கு ஏன் இந்த மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம ரெண்டு உதாரணத்தை எடுத்துக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து தன்னுடைய டாலரை தான் உலகத்திலேயே அதாவது வர்த்தகத்துக்கு மாற்று கரன்சியா இருக்கு. அது மூலமா தான், டாலர் மூலமா தான் இது. மற்ற கரன்சி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. இங்கிலாந்துடைய பவுண்ட் ஸ்டெர்லிங் இருக்கு, ஜெர்மனியோட டாய்ஷ் மார்க் இருக்கு, அது தவிர யூரோவோட யூரோ கரன்சி இருக்கு, ஜப்பானீஸ் என் இருக்கு, ஈவன் சைனாவோட ஆர்என்பிஏ இருக்கு, ரென்மின்பினின்னு அதுவே கூட இருக்கு. ஆனா அதெல்லாம் பாப்புலரே கிடையாது. டாலர் தான், யாரா கேட்டாலும் டாலர்ல சம்பாதிக்கணும் அப்படிங்கறதான், அதுலதான் பரிவர்த்தனை எல்லாமே. இந்த டாலர் வந்து பல கண்ட்ரிகளுக்கு வந்து ஒரு தொந்தரவா இருக்கு. ஏன்னா நீங்க டாலர்ல பரிவர்த்தனை பண்ணனா அது ஃப்ரீ கிடையாது. அதுக்குன்னு சில ரொம்ப லோ சார்ஜ் தான். ஆனா பல பில்லியன் ட்ரில்லியன் டாலர்ல பரிவர்த்தனை நடக்கிறதுனால அமெரிக்காவுக்கு அதுல வந்து ஒரு சின்ன போர்ஷன் வந்து இன்கமா போயிட்டு இருக்கு, அந்த ஃபெடரல் ரிசர்வ் பேங்க்குக்கு போகுது. அதனால அந்த அதனுடைய ஆதிக்கத்தை குறைக்கணும் அப்படின்ட்டு பலர் முயற்சி செஞ்சாங்க. இங்க ஒரு சின்ன வந்து அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ்ல கொஞ்சம் வந்து உள்ள பூந்து, அதாவது டீப் ஸ்டேட் பாலிடிக்ஸ்னுவாங்க, அதுல எல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு தெரிஞ்சா என்ன தெரிய வருதுன்னாக்கா, யுகாண்டால இருக்கிற இடியமீன்ல இருந்து ஈராக்ல இருக்கிற சதாம் ஹுசைன் வந்து அதே மாதிரி ஈரான்ல ஒரு பெரிய அதிபர் இருந்தாரு. அப்புறம் எல்லாருமே வந்து சிஐஏல படு அவஸ்தைக்கு உள்ளாக்கப்பட்டு முடிஞ்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே இந்த டி டாலரைசேஷன், டாலரை சார்ந்து நம்ம இருக்க வேண்டாம்னு நினைச்சு எடுத்த சில ஸ்டெப்னால தான் சிஐஏவால் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளானாங்க, அவஸ்தைப்பட்டாங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அதுல வந்து இன்னைக்கு நிலைச்சு நிற்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா நம்ம பாரத பிரதமர் டீ டாலரைசேஷனை எடுத்து செய்யறாரு. ரஷ்யாவோட எல்லாம் நம்ம வந்து ருபியில தான் ட்ரேடிங் நடக்குது. அதே மாதிரி பல கல்ஃப் கண்ட்ரீஸ்ல ஆயில், குறிப்பா சொல்லணும்னாக்கா கட்டார், யூஏஇல நம்ம ருபியில வந்து டிரான்சாக்ஷன் டாலரை ஒதுக்கிருக்கோம். இந்த டீ டாலரைசேஷன்ல வந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட், நிறைய கண்ட்ரி வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க, இந்தியாவோட சேர்ந்துருக்காங்க, சப்போர்ட் பண்றாங்க. இது ஒரு முக்கியமான புள்ளியை பார்க்கலாம் பார்க்கலாம் நம்ம. சரி, இந்த மாதிரி பண்ணும்போது அதை அமெரிக்கா வந்து தடுத்து நிறுத்தாதா? நிறுத்தும். சில ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த மாதிரி ஏற்பாடு அப்படிங்கிற அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உதாரணமா ரஷ்யா கிட்ட வந்து யுக்ரைன் போர்னால அவங்களுக்கு சாங்ஷன் போட்டுட்டாங்க. அந்த மாதிரி போட்ட போது ரஷ்யாவுக்கு வர்த்தகன் மூலமா பல வெளிநாட்டு ஃபாரின் ரஷ்யன் பேங்க் இல்லாம மற்ற பேங்க்ல இருக்கிற பணத்தெல்லாம் முடக்கிட்டாங்க. இந்த சாங்ஷனை போட்டு யூஎஸ்ஏ வந்து யுக்ரைனோட நீ செஞ்ச போர் சரி கிடையாதுன்னு சொல்லி முடக்கி வச்சுட்டாங்க. ரஷ்யாவால் அந்த பணத்தை எடுக்க முடியல, பொருளாதாரம் பயங்கர கஷ்டம், பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதை தவிர வேற என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து யாரும் ஆயில் வாங்கக்கூடாதுன்னு. Russia one of the largest oil producer. அலாஸ்காக்காக தான் வந்து இப்போ நான் குறிப்பா சொல்றேன், இதே ஜியோ பாலிடிக்ஸ் நீங்க ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் வரும், நீங்க வேணா பாருங்க. அலாஸ்கால இருக்கிற ஆயிலுக்காகத்தான் சண்டை யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும். அதை புரிஞ்சு இன்னைக்கு நான் சொல்றேன், அது பின்னாடி வரும், வேணா பாருங்க. சரி, அம ரஷ்யா கிட்ட பணம் இல்லாதனால ஆயில விற்க முடியாதனால ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. இந்தியா கை கொடுத்தது. ஆனா அதை நமக்கு அட்வான்டேஜா எடுத்துட்டாரு. ஜெய்சங்கருக்கு வந்து ரெட் கார்பெட் welcome கொடுத்தாருன்னா சும்மா ஒன்றும் கொடுக்கல புட்டின். ஜபகார்லேருந்து நம்ம ரோடெல்லாம் போட போறோம், அதான் இந்த மற்ற எபிசோட்ல சொல்ல போனால் ரெட் கார்பெட் வெளியே வந்து கூட்டிட்டு போனார். இந்த மாதிரி மதிப்பும் மரியாதையும் இது வரைக்கும் புட்டின் யாருக்கு எந்த கண்ட்ரி ரெப்ரசன்டேட்டிவ் ஃபாரின் மினிஸ்டருக்கோ இல்லை அதிபருக்கோ யாருக்குமே செஞ்சது கிடையாது. ஸோ நம்ம அந்த வர்த்தகத்தை வச்சு ரஷ்யாவை ஓரளவுக்கு பொருளாதாரத்துல ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். அவங்க பணத்தை அவங்க பணத்தை அவங்களாலே எடுக்க முடியாத ஒரு நிலை இன்னைக்கு நீடிச்சுக்கிட்டு. இதே பிரச்சனை தான் ஈரானுக்கும் வந்தது. அமெரிக்கா வந்து ஈரான் மேல சாங்ஷன் போட்டாங்க, அணுகுண்டு டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னாங்க, உன்னுடைய வர்த்தகத்தை ஈரான்ல ஆயில்லாம் விற்க முடியாதுன்னாங்க. நம்ம ஈரான் கிட்டையும் நம்ம கேஸ் ஆயில்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம், நம்ம இந்தியா சப்போர்ட் பண்ணிட்டு. அதனாலதான் வந்து நம்மளுடைய டிப்ளமசி ஃபாரின் பாலிசி வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். என்னுடைய நாட்டுக்கு எது நலனோ அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதா இப்ப இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட்டினுடைய பாலிசியா இருக்கு. நம்ம பாக்குறோம் ஈரான்ல என்ன ஆச்சு அப்படின்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பில்லியன் அதுக்கு மேலேயே இருக்கும். இப்ப நான் சொல்றது இந்த குறிப்பா இந்த பத்து பில்லியன் டாலர் வெளிநாட்டு பேங்க்ல, ஈரான் பேங்க் அல்லாத மற்ற வெளிநாட்டு பேங்க்ல இருந்ததை வந்து சாங்ஷன் போட்டு முடக்கிட்டாங்க. ஈரானால எதுக்கவே முடியல. ஆனா இப்ப ஜோ பைடன் அமெரிக்கா அதிபர் இப்ப இருக்காரு, அவர் வந்ததுக்கு அப்புறமா ஏதோ அதுல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் எல்லாம் செஞ்சு பத்து பில்லியன் டாலர் வரைக்கும் ஈரானால எடுக்க முடிஞ்சது. அந்த பேங்க்ல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாங்க, எடுத்த தளர்த்தினாங்க, எடுத்துட்டு வந்துட்டாரு. எடுத்து வந்து குற்றச்சாட்டு அதே வந்து என்ன வைக்கிறாங்கன்னா, அதே அமெரிக்காவும் சேர்ந்து குற்றச்சாட்டு என்ன வைக்குதுன்னா, இந்த பணத்தை தான் அந்த காசால இருக்கிற ஹமாஸ் கூட்டத்துக்கோ அல்லது யெமன்ல இருக்கிற ஹவுதி கூட்டத்துக்கோ ஈரான் பயன்படுத்தி அவங்கள அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாகவும் இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டாகவும் உலக நாடுகள் பல கப்பல் போக்குவரத்துக்கு எகென்ஸ்டாகவும் பயன்படுத்துது, அடிச்சு நொறுக்குறாங்க, ராக்கெட்டை விட்டு மிசைலை வச்சு அட்டாக் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இதுதான் இப்ப நம்ம இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது நம்ம கோல்டும் நாளைக்கு இப்ப வந்து இப்ப குறிப்பா இந்தியாவுக்கு வந்து என்ன மாதிரி மிரட்டல்லாம் விடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, வாஜ்பாய் காலத்திலேயே அமெரிக்கா வந்து மிரட்டல் விடுத்தது. என்ன மாதிரினா, போக்ரான்ல நம்ம அணுகுண்டு பரிசோதனை செஞ்சோம். அப்ப அப்துல் கலாம் ஐயா இருந்தாரு, அவர் தான் அதுக்கு ஹெட், அதுதான் மிஷன் ஹெட்டா இருந்தாரு. எல்லாம் புத்தா ஸ்மைல் அப்படின்னுவாங்க அதை ரொம்ப அழகா. அதுல ஒரு சின்ன ஒரு சின்ன நகைச்சுவை உங்க கூட ஷேர் பண்ணுவாங்க. அப்துல் கலாம் ஐயா வந்து வாஜ்பாய் கிட்ட போய் சொல்றாராம், எல்லாம் ரெடி, ஆனா யாருக்கும் வெளியில ஒன்றும் லீக் ஆகலையே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு வாஜ்பாய் சொன்னாராம், கலாம் சாப் உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, எங்களுக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலை, எப்படி நியூஸ் லீக் ஆகும் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையா சொன்னாங்க. இது உண்மையா என்னன்னு தெரியாது, ஒரு நகைச்சுவையா. இந்த இடத்துல I am not a male chauvinist, அதையும் நான் சொல்லிக்க விரும்புறேன். இப்போ கம் பேக் டு அப்ப சாங்ஷன் போட்டாங்க, அமெரிக்கா சாங்ஷன் போட்டது, அது தரமாட்டோம் இது தரமாட்டோம் உங்களை ஒழிச்சு கட்டிடுவோம்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த புத்தா ஸ்மைலிங் மாதிரி தான் இவரும் புத்தா மாதிரி தான் இருப்பாரு வாஜ்பாயும் சிரிச்சுக்கிட்டே போனாங்க. கடந்து வந்துட்டோம். கடந்து இன்னைக்கு எங்கேயோ உலகத்துல வந்து நம்ம ஆட்சி இன்னும் ரெண்டு ரெண்டு வருஷத்துல நாலு வருஷத்துல மூன்றாவது இடத்துக்கு வந்துருவாங்கிறாரு மோடி. இருபத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சி அடைந்த நாடாகவே அறிவிக்கப்படும்லாம் திட்டம்லாம் வச்சிருக்காங்க. அவ்வளவு தூரம் நம்ம கடந்து வந்துட்டோம் சாங்ஷன். இதே மாதிரிதான் என்ன பண்ணாங்க, இந்த ஈரான்ல சபஹார் போர்ட்டை எடுத்த போதும் இதே மாதிரி மிரட்டினாங்க. நீ சபஹார் போர்ட்டை வந்து பத்து வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்க ஈரான் கூட, அதை நிறுத்து, அப்படி இல்லைன்னா உங்க மேல சாங்ஷன் போடுவாங்க. உடனே ஜெய்சங்கர் எப்படி ரஷ்யா ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, சபஹார் போர்ட்டுக்கு ஃபிட்டிங் ரிப்ளை தான், ஃபிட்டிங் ரிப்ளை கொடுத்துட்டாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்க, என்னுடைய நாட்டு நலன் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் நாங்க இண்டிபெண்டா தனிப்பட்ட சுதந்திரமா எந்த இது ரிசல்ட்டையும் எடுக்கிறதுக்கோ முடிவு எடுக்கிறதுக்கோ எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, அதுல தலையிடுற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு ஆணித்தரமா அடிச்சு ஒதுக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பாக்குறோம். இதுதான் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ். ஸோ இதுல வந்து இந்த gold எஸ்பெஷலி நம்ம வந்து குறிப்பா இங்கிலாந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து, நான் சொன்ன மாதிரி மும்பையில் இருக்கிற ஆர்பிஐ செஸ்ட்ல வச்சிருக்காங்க, நாக்பூர்ல வைக்க போறாங்க. எல்லா கோல்டும் வந்துடுச்சுன்னா இது மாதிரி ஒரு வரத்துக்கான சாத்தியக்கூறுகள்லாம் எனக்கு தோணுகிற இந்த மாதிரி சில சந்தேகங்களை ஃபர்தரா வரும். ஏதாவது பத்தி ஏதாவது நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு அது சார்ந்த பல செய்திகளை நம்ம படிச்சோம்னா இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். இது என்னுடைய அனு அனுமானங்கள், சந்தேகங்கள். சந்தேகங்கள்னு சொல்ல இப்படி நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற அனுமானம் தான் இது என்னோடது. நீங்களும் இதை பத்திலாம் நல்லா கொஞ்சம் யோசிச்சு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நிறைய பேர் ரொம்ப நல்ல பல வீடியோ, என்னுடைய பல வீடியோக்களை ரொம்ப நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது சிலது வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்து புது இன்ஃபர்மேஷனா இருக்கு. அதுக்கும் சேர்த்து நன்றி தெரிவிச்சுப்பேன். வணக்கம்.